தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக கஞ்சா மற்றும் குடிபோதையில் இளைஞர்கள், மாணவர்கள் அட்டகாசத்தில் ஈடுபடுவதும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்வதும் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் மது பிரியர் ஒருவர் மதுபோதையில் சாலையில் படுத்து அட்ராசிட்டி பண்ணும் வீடியோ தற்பொழுது வைரலாகி வரும் நிலையில் அங்கு என்ன நடந்தது என்பது குறித்து ஒரு பார்வை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பர்மா காலனி பகுதியில் கோட்டையூர் செல்லும் சாலையில் இன்று மாலை மர்ம நபர் ஒருவர் மதுபோதையில் சாலையின் நடுவே படுத்து செல்போன் பார்த்து கொண்டு ரகளையில் ஈடுபட்டதாக சொல்லப்படும் நிலையில் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்க அங்கு காவல்துறையினர் வர தாமதமானதால் அப்பகுதியில் இருந்த மக்கள் அந்த மதுபோதை ஆசாமியை அப்புறப்படுத்தியுள்ளனர். அந்த வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. நாளுக்கு நாள் மதுப்பிரியர்கள் தொல்லை அதிகமாகி வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர்.